வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி போட்ட வழக்கு ஒன்றுல நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை நீதிமன்றத்துல ஆஜராக சொல்லி நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. என்ன நடந்தது, எப்போது இந்த வழக்கு பதிவுப்பட்டது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. நேற்று தினம் தமிழகத்தினுடைய சமூக ஊடகங்கள் மற்றும் முன்னணி ஊடகங்கள்ல ஒரு செய்தி என்பது பெருமளவுல பதிவு செய்யப்பட்டது, பதிவேற்றம் செய்யப்பட்டது. என்ன அந்த செய்தினா, நீதிமன்றத்தில் சீமான் ஆஜர், காரணம் பாமகன்னு சொல்லிட்டு பல்வேறு செய்தி ஊடகங்கள் எல்லாமே போட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு பலரும் என்ன வழக்கு அது அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்தது. அந்த வழக்கு 2022 பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒன்றிய செயலர் ஒருவரால் திரு சீமான் அவர்களின் மீது தொடுக்கப்பட்டது. பிரம்மதேசம் என்ற பகுதியில ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல பங்கேற்கக்கூடிய திரு சீமான் அவர்கள் மேடையில பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப சில விடயங்கள் குறித்து பேசக்குள்ள அங்க இருக்கக்கூடிய நபர்கள் கூச்சலிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவர் ஒரு வரலாற்றையே மாத்தி பேசுறாரு, தேவையில்லாம ஒரு இனத்தை வந்து வேறு விதமா காட்டும் தோணியில பேசுறாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கோபம் அடைகிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, திரு சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, அவன் எவன்டா அவன், அவன் என்ன சர்டிபிகேட் வச்சிருக்கானா, பள்ளி வந்து வன்னியன் தான், ராஜராஜ சோழன் வன்னியன் தான் சொல்லிட்டு ஏதாவது சர்டிபிகேட் வச்சிருக்கானா, தூக்குடா அவனா அப்படின்னு சொல்லிட்டு மேடையில இருந்தே பேசுறாரு. அப்ப கீழே இருந்தவங்களுக்கு இன்னுமே கோபமாவது. இவங்க இங்க இருந்து தங்களுடைய உரத்த குரலால எதிர்குரலை எழுப்புறாங்க. உடனே என்ன பண்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களா ஒத்த சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் போயிட்டு அங்கேயும் இங்கேயும் அது பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து இங்க பேசுறீங்களான்னு சொல்லிட்டு இவர் பேச ஒரு பெரும் சலசலப்பு என்பது அந்த இடத்துல ஏற்பட்டது. அதற்கு மறுநாள் காலையில ஒன்றிய செயலர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒன்றிய செயலர் சீமான் அவர்கள் வந்து ஒரு சமுதாயத்தையும் கட்சியையும் வந்து இழிவுபடுத்தி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு பதிவு புகார் கொடுக்கிறாங்க. புகார் என்பது காவல்துறையின் வாயிலாக விசாரிக்கப்படுகிறது. எவிடன்ஸா அந்த வீடியோவுமே அமைஞ்சிடுச்சு. அந்த வீடியோ இல்லைன்றதுனா திரு சீமான் அவர்கள் எப்படியெல்லாம் பேசியிருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். எவிடன்ஸா அமைஞ்சிடுச்சு. அதற்கு பின்பாக அந்த வழக்கு என்பது நீதிமன்றம் நாடி செல்கின்றது. அந்த வழக்குல திரு சீமான் அவர்கள் பல முறை வந்து அவருக்கு ஹியரிங்க்கு சம்மன் அனுப்பியுமே வந்து ஆஜராகலன்னு சொல்லப்பட்டது. நேற்று தினம் இறுதியா நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நிச்சயமா திரு சீமான் அவர்கள் நேரில் வந்து ஆஜராக வேண்டும், இல்லை என்றால் அடுத்து என்ன நடவடிக்கை அது வந்து அவர் மீது பாயும்னு சொல்லிட்டு சொல்ல, சீமான் அவர்கள் நேற்று தினம் திருவண்ணாமலைக்கு வந்து அந்த வழக்கு தொடர்பா நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்கிறார். இதுதான் வந்து அந்த வழக்குக்கான தன்மை, வழக்குக்கான முகாந்திரம். நேற்று அந்த வழக்கு குறித்து விசாரணை முடித்துட்டு அவர் வெளில வராரு. அவ பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கிறாங்க, இந்த மாதிரி எதுக்கு சார் வந்துறீங்க போயிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கல, அது ஒரு அரசியலால போடப்பட்ட வழக்கு, சில பேர் போட்டுட்டாங்க, என்ன பண்றது, இன்னைக்கு வர சொன்னாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திரு சீமான் அவர்கள் சொல்றாரு.
சீமான் அவர்கள் மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி எதுவுமே யாருக்குமே கிடையாது. ஆனா ஒரு விடயத்தை மேடையில பேசக்குள்ள உள்ளதை உள்ளபடியே பேசணும். அதுதான் அவருக்கும் நல்லது. அந்த பேச்சு அவர் யாரு குறித்து பேசுறாரோ அவர்களுக்குமே நல்லது. அதை விட்டுட்டு மேடையில வேறு விதமான ஒரு தோணியில மிரட்டல் விடுக்கும் பட்சத்துல ஒரு ஒரு தூக்குடாவனா அப்படி இப்படின்ற வார்த்தைலாம் வந்து பயன்படுத்துறது மிகப்பெரிய தவறு. இது அவருன்னு இல்லை, யாருமே அதை பேசக்கூடாது அப்படிங்கிறதான் தற்போதைய சூழல் இருக்கக்கூடிய அரசியல் செயலாக இருக்க வேண்டும். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இன்னும் அந்த வழக்கு நிறைவடையல, அடுத்த ஹியரிங்க்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த ஹியரிங்ல மேக்சிமம் அந்த வழக்கு நிறைவடையணும்னு சொல்லிட்டு அவர்களுடைய கட்சி தரப்புல சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கு என்பது அவசியமான ஒன்றுதான் சொல்லிட்டு பாமக தரப்புலுமே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒன்றிய செயலர் தொடர்பு கொண்டு கேட்டபோது, அது எப்படிங்க நாங்க அதை வந்து பார்த்துட்டு இருக்க முடியும், இழிவுபடுத்துறாரு போறாரு, இதை சும்மா விட முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க தரப்புல சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்னவென்று. மேடை நாகரிகம், மேடையில நம்ம நடந்துக்கக்கூடிய தோணி மிக மிக அவசியமானது என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.